உள்ளுக்கு இப்போ கூடுதலாக மாடுகள் தான் வந்து ஏதோ இரு நீர் தாங்கி தான் இந்த இடத்துல இப்படி இருக்குது. கைவிடப்பட்ட பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால், வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் thunukkai பகுதியில் நிற்கிறோம். இயக்கத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு முகாமுக்கு தான் வந்திருக்கிறோம். ஓகே, உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஓகே, முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கேட் இப்படி தான் கிடக்கு. ஓகே, திறந்த நிலையில் இருக்குது. முன்னுக்கு வந்த உடனே ஒரு காவல் நிலையம் ஐயா,
செக்யூரிட்டி கார்டு.
ஓகே, இப்போ இந்த முகாம் வந்து ஆரம்பத்தில் நம் இயக்க கட்டுப்பாட்டில் இருந்திருக்குது. பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முகாம்
நெல் களஞ்சி சாலையாக மாற்றிருக்கிறாங்க.
மாற்றப்பட்ட பிறகு மீண்டும் அது கைவிடப்பட்டுருச்சாம். கைவிடப்பட்ட பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ யார்கிட்ட பாவனையும் இல்லாமல் சும்மா கிடக்கு. ஓகே, உள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன விஷயம் நடக்குதுன்னு. இது இயக்கத்திலேருந்து கைப்பற்றின பிறகு
இந்த இடம் நெல் சந்தைப்படுத்தல் வாரியத்திடம் கொடுக்கப்பட்டுள்ளது என்று போட்டு கிடக்கு.
இராணுவத்தினர் கையில் வச்சிருக்கும் போது. ஓகே,
இலங்கையின் வடக்கு மாகாணத்தில் mullaitheevu மாவட்டத்தின் அடர்ந்த காட்டின் நடுவே வலிமை குறைந்த பழமையடைந்த ஒரு முகாம் காணப்பட்டது.
உள்ளுக்கு இப்போ கூடுதலாக மாடுகள் தான் வந்து நிற்கிது போல், பயங்கரமாக இருக்குது.
இது சிலர் கூறுகின்றார்கள் இது ஒரு புலிகளின் முகாம் என்று, மற்றவர்கள் சொல்கிறார்கள் இது ஒரு பொது முகாம் என்று.
ஓகே, இதே நேரத்தில் அங்காள பக்கமும் ஒன்று இருக்குது,
ஆனால் இந்த இடம், அமைப்புகள், இரும்பு பங்கர்கள் மற்றும் நீர்த்தொட்டிகளை பார்த்தால் இது ஒரு முக்கியமான இடம் என்பது மட்டுமே உறுதி.
அது உள்ளே போகாது, அப்படி பூட்டி கிடக்கு.
இங்கு கடந்த சில ஆண்டுகளாக எதுவும் பயன்படுத்தவில்லை. மர்மம் நிறைந்த பாழடைந்த இடமாகவே காணப்படுகிறது. அதிகளவிலான மது போத்தல்கள் மற்றும் பியர் டின்கள், வனப்பகுதிகளில் மரங்களை வெட்டி உருவாக்கப்பட்ட பங்கர்கள், இவை அனைத்தையும் பார்க்கும்போது ஒரு மர்மத்தை சுட்டிக்காட்டுகிறது. இந்த இடத்துல இந்த மின் இணைப்புகள்லாம் உடைந்த நிலையில காணப்படுது. இப்ப நாங்க இந்த இடத்துல இருந்து பின்பக்கமா போய் பார்ப்போம்.
ஓகே, நாங்கள் அங்காள பக்கம் போய் பார்ப்போம்.
இந்த இடத்துல நெல் காய வைக்கிற இடமா இருந்திருக்கலாம்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதிக அளவு முட்புதர்களும் பற்றைகளுமாக காணப்படுது. இதுக்குள்ளே தான் போக போகிறோம்.
இதுக்குள்ளே ஏதோ கட்டி வச்சிருக்கிறாங்க. பிறகு அப்படியே அதுக்குள்ளே போனோம்னு சொன்னால் இவ்வளோ பெரிய கரையான் புத்து ஒன்று இருக்குது. உள்ளுக்கு ஒரு பயங்கரமாக பாழடைந்த நிலையில் என்னன்னு தெரியலை, வித்தியாசமாக கட்டியிருக்கிறாங்க. அட டேங்க், ஓகே.
பெரிய நீர் தொட்டி ஒன்று காணப்படுது. உண்மையில் இந்த இடத்துல கால் வைக்கவே அச்சமாக இருக்குது. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய தொட்டி. இப்போ நாங்கள் தொட்டியை கடந்து அங்கால போய் பார்ப்போம். தொட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் நீச்சல் தடாகமாக்கி நல்ல பெருசாக கட்டியிருக்கிறாங்க. இரண்டு பிரிவாக காணப்படுது. இப்போ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் படிக்கட்டுக்கள்லாம் இருக்குது, இறங்கி கீழே போகக்கூடிய மாதிரி வித்தியாசமான முறையில் கட்டியிருக்கிறாங்க. இந்த இடத்துல மண்ணுக்குள்ளே புதையுண்டபடி ஒரு இரும்பு பாகம் கிடக்குது, செல்லோ தெரியல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் உடைந்த நிலையில ஒரு போசலின் பகுதி ஒன்று காணப்படுது.
ஒரு வித்தியாசமான அமைப்பில் காணப்படுது, பயங்கரமாக இருக்கும் பார்க்க.
ஓகே, இது நீர் தொட்டி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி இதுக்குள்ளே வந்து பார்த்தோம்னு சொன்னால் இது என்னன்றே தெரியலை.
தண்டவாளங்களை பயன்படுத்தி கட்டப்பட்டிருக்கிற ஒரு இரும்பு பங்கர் தான் இந்த இடத்துல இருக்குது.
ஏதோ இரும்புலால் ஒரே அமைப்பில் கட்டப்பட்டிருக்குது. இங்கால சில இருக்கைகள் மாதிரியான சில அமைப்புகள் காணப்படுது.
நான் நினைக்கிறேன் இந்த இடம் ஒரு விடுதலை புலிகளினுடைய பயிற்சி முகாமாக இருக்கலாம் சில வேளை.
கீழே பார்த்தோம்னா இப்படி இருக்குது.
இந்த பங்கர் நடுவில் ஒரு ஆலம் வேர் வளர்ந்து காணப்படுது.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் வாய்க்கால் மாய்க்க எல்லாம் முள்ளு முள்ளு மரங்கள் தான் காணப்படுது. ஓகே, இதுதான் அந்த கட்டிடத்தினுடைய போர்டர். இது என்ன இப்படி ஒரு வித்தியாசமான செட்டப்பில் இருக்குங்கன்னு இது வரைக்கும் பிடிச்சிக்கொள்ள முடியலை. எந்த இடத்துல எப்படி ஒன்று இருக்குது.
ஆமாம், எல்லா இடமும் முள் மரமாக தான் இருக்குது, முள் குத்துது. ஓகே, உங்களெல்லாம் போக முடியலைங்க. பாருங்கள் எப்படி முள் மரம்.
கொஞ்சம் அங்கால போனால் கணக்க பங்கர்கள் இருக்குது, சின்ன சின்ன பங்கர்கள் வெட்டப்பட்டிருக்குது. இப்போ நாங்கள் இந்த பங்கர்கள் எல்லாம் எடுத்து காட்டியிருந்தோம். சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய பங்கர்கள் இருக்குது. சில இடங்களுக்கு போக முடியலை, அதிகமாக முட்கள் காணப்படுது. அடுத்தது நாங்கள் அந்த இடத்துல தனியாக வந்திருக்கிறதால சில இடங்களுக்கு போகிறதுக்கு ஒரு அச்சமாகவும் இருக்குது. இந்த இடத்துல காணப்படுற ஒரு பெரிய நீர் தொட்டியாக இருக்கட்டும்.
எல்லா இடமும் முள் மரமாக தான் இருக்குது.
இதில் இது என்னன்றே தெரியல, ஒரு வித்தியாசமான அமைப்பில் காணப்படுது.
முள்
ஓகே, இதெல்லாம் நாங்கள் எடுத்துட்டோம். இப்போ அடுத்து இதில் ஒரு இடம் இருக்குது,
குழாய் போன்ற ஒரு அமைப்பில் காணப்படும் நீர் தாங்கி போல ஒன்று இருக்குது. கிட்ட போக முடியலை, போன மட்டும் செஞ்சு பார்க்கலாம். ஓகே, நல்ல உயரமான ஒரு ஓ ரெண்டு தூண்கள் இருக்குது உயரமாக. சரி, இப்போ நாங்கள் உங்களை பக்கம் காட்டுட்டோம். ஓகே மக்களே, இப்போ நாங்கள்
இலங்கையின் வடபகுதியில் mullaitheevu அடர்ந்த காட்டின் ஆழத்தில் மறைந்து கிடக்கும் இந்த இடம் பார்வைக்கு வெறும் பாழடைந்த நிலம் போலதான் தோன்றலாம். ஆனால் அருகில் சென்று கவனிக்கும் போது இரும்பு பங்கர்கள், நீர் தொட்டிகள் மற்றும் வித்தியாசமான சிறிய சிறிய அமைப்புகள் இவையெல்லாம் எதையோ சுட்டி காட்டுகின்றது. அடர்ந்த முட்களுக்கு இடையில் கட்டுமானங்களின் வடிவமும் நிலத்தின் ஒழுங்கையும் பார்க்கும் போது இது வெறும் முகாம் அல்ல, ஒரு திட்டமிடப்பட்ட பயிற்சி முகாமாக இருக்கலாம் என்பதற்கு பல சான்றுகள் இங்கே கொட்டி கிடக்கிறது.
விடுதலை புலிகள் இயங்கிய காலத்தில் அவர்கள் அமைத்த முகாம்கள் தங்கள் நுட்பம், ஒழுங்கு மற்றும் தன்னிச்சையான பாதுகாப்பு மேலாண்மை திறனுக்கே உரியதாய் உள்ளது. இன்றைக்கு பாழடைந்து போனாலும் இந்த இடம் அவர்களின் கடந்த கால கட்டுமான அறிவையும் பயிற்சி நடத்திய விதத்தையும் மௌனமாக பேசுகின்றது. இப்போ நாங்கள் அந்த பங்கர்கள் எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இரண்டு கட்டிடங்கள் இருக்குது. அதில் ஒரு கட்டிடத்துக்குள்ளே போய் வந்துட்டோம். மற்ற கட்டிடம் பார்த்தீங்கன்னா பூட்டி கிடக்கு. ஸோ இதுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஆமாம்,
முள்ளெண்டா பயங்கரமாக குத்துது. நிறைய வகையான முள் வித்தியாச வித்தியாசமாக இருக்கும் ஒவ்வொன்று. கடவுளே,
ஓகே, இந்த கட்டிடம் பார்த்தீங்கன்னா முழுமையாக மூடப்பட்டு கிடக்கு. ஸோ பின்னால் ஒரு வழி.
இது முழுமையாக மூடி கிடக்கிறதால இப்போ இதுக்குள்ளே இந்த மாட்டுகளோட சாணம் அது இப்படி ஒன்றும் இல்லை, கொஞ்சம் நீட்டாக இருக்குது.
பட் எங்களுக்கு முழுமையான விவரம் தெரியாது. இடத்தை மட்டும் எடுத்து காட்டியிருக்கிறோம். யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி யார்கிட்டயாவது கேட்டு நான் இதில் பதிவிடுறேன். இப்போதைக்கு எங்களுக்கு தெரிஞ்ச தகவல் இதுதான்.
இது வரைக்கும் இந்த பகுதியில் இருக்க எல்லா விடயங்களையும் இயன்றளவு நான் வீடியோவாக காட்சிப்படுத்திட்டேன். உண்மையிலே இந்த இடத்துல மர்மமா என்று சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை. இந்த இடத்துல இரண்டு கட்டிடங்கள் இருக்குது, அது தகர கட்டிடங்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தற்காலத்தில் கட்டப்பட்டது என்பது உறுதியாக தெரியுது. இது ஆரம்ப காலத்தில் கிடையாது. இது ஒரு நெற்களஞ்சிய சாலையாக பயன்படுத்தப்பட்டது மட்டும்தான். அங்கால பார்த்தோம்னு சொன்னால் அங்கால இந்த பங்கர்கள் என்று சொல்லப்பட்டதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அது பெரிய சொல்ல அளவுக்கு பெரிய ஒரு விஷயம்லாம் கிடையாது.
இவ்வளோ போக முடியாது. பாருங்க முள்ளுங்க.
சும்மா சாதாரண ஒரு பயிற்சிக்காக கட்டப்பட்டிருக்க மாதிரி தான் தெரியுது பார்க்க. தொடர்ந்து அந்த நெற்களஞ்சிய சாலைக்குள்ளே போய் ஒருக்கா பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா மாட்டு கொட்டில் மாக்கி தான் இருக்குது. பார்த்தோம்னா நிறைய எல்லா இடமும் சாணம் தான் கிடக்கு. ஸோ நெல் களஞ்சியப்படுத்துறதுக்கு ஏற்ற வகையில் இதை தயார்படுத்தியிருக்கிறாங்க. ஆனால் இப்போ இதில் எதுவுமே இயக்கம் இல்லாத மாதிரி இருக்கிறதால மாடுகள் இந்த இடத்துல வந்து தங்கிடும்னு நினைக்கிறேன்.
ஓகே, இதுக்குள்ளேயும் ஒரு தாங்கி மாதிரி இருக்குது. அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம் போய். அந்த இடத்துல ஒரு கிணறு,
இங்கால ஒரு வாஷ்ரூமும் காணப்படுது.
பாருங்க இப்படி இருக்கு. ஆமாம், குளவி கூடு ஒன்று இருக்குது. இது குளவி கூடு, குளவி கூடா பயங்கரமாக இருக்குது அந்த இடம். இந்த பக்கம்லாம் ஒரு கம்பி அடிக்கப்பட்டிருக்குது. இதுக்குள்ளே ஒரு டாய்லெட்டும் இருக்குது. இடத்துல இந்த மாதிரியான தூண்கள் இருக்குது. பெரும்பான்மையான இடங்களில் தண்டவாளங்களை பயன்படுத்தியிருக்காங்க. இதுக்கு தண்டவாளங்களை கொண்டு அமைக்கப்பட்டிருக்குது. ஓகே, இப்போ இந்த முகாம் தொடர்பான விளக்கங்களை நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். மோட்டார்கள் அது வைக்கப்பட்டிருக்கும் போல. போகிற இடமெல்லாம் முள். இது என்னவா இருக்கும் தெரியல.
முள்ளு பயங்கரமாக முள்ளு குத்துது. ஒரு காலத்தில் மிகுந்த இயங்குதிறன் கொண்ட அமைப்புகளால் நிரம்பிய இந்த இடம் இன்று பற்றைகளாலும் முட்புதர்களாலும் மூடி கிடக்கிறது. ஆனால் இங்கே காணப்படும் அமைப்புகள் தண்டவாளத்தால் அமைக்கப்பட்ட பங்கர்கள், நீர்த்தொட்டிகள் மற்றும் ஒழுங்காக கட்டப்பட்ட பாதுகாப்பு வளாகங்கள் எல்லாம் ஒரு திட்டமிடப்பட்ட நிலையை சுட்டிக்காட்டுகிறது. இது இயக்கத்தின் பயிற்சி முகாமாக இருந்திருக்கலாம் என்ற சாத்தியம் அதிகமாகவே காணப்படுகிறது. போரின் வெப்பமும் காலத்தின் மௌனமும் கடந்தாலும் இந்த இடம் இன்னும் பேசிக்கொண்டேதான் இருக்கிறது. இது போன்ற மறைந்த இடங்களை குறித்து தொடர்ந்து ஆராய்ந்தும் பகிர்ந்தும் கொண்டிருக்க எமது பயணத்தை நீங்கள் ஆதரிப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.